S G Sridharan YouTube பார்ப்பவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம். இன்று நம்ம பேச போகிற டாபிக் வந்து நம்ம மைலாப்பூர் ஸ்வீட் மெமரி. இதை பேச போகிற யாருன்னு கேட்டால் வந்து கலைமாமணி, நகைச்சுவை அரசி, அன்றும் இன்றும் என்றும் இளமையாக தோ தோற்றம் தரும் குமாரி சச்சுமா அவர்கள். ஏவிஎம்மில் அம்பந்தி ஜாக்கியை படத்தில் நடித்து வரும். அதற்கு பிறகு ஜூபிட்டரில் ராணி, அதற்கு பிறகு நம்மால் மறக்க முடியாத ஔவையார் படத்தில் நடத்தி மறக்க முடியாது. தேவதாஸ் படத்தில் ஓ தேவதாஸ் என்ற பாடலை மறக்க முடியுமா? திரையுலகிலும் நாடக உலகிலும் டிவி உலகிலும் கொடிகட்டி பறந்து வரும் சச்சு அம்மா அவர்களுக்கு நமஸ்காரம்.
சின்ன சின்ன வீடு கட்டி சிங்கார வீடு கட்டி பெண்ணு மாப்பிள்ளை வச்சு ஆடுவோமே, நாம் ஒன்னாக சேர்ந்து விளையாடுவோமே. ஓ.
வணக்கம் ஸ்ரீதர், எப்படி ரொம்ப நல்லா நடத்திட்டு இருக்கீங்க உங்க யூடியூப்பு?
ஆ
பிரமாதமா, ரொம்ப சந்தோஷம். அப்பா மயிலாப்பூர் தானே?
மயிலாப்பூர். ஆமாம் ஆமாம்,
நீங்களும் மயிலாப்பூர் தானே? எவ்வளோ வருஷமா இங்க இருக்கீங்க?
நான் செவன்டி இயர்ஸ் சார்.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாரும் கிட்டத்தட்ட தான் இருக்கோம்.
ஆ
நீங்க மயிலாப்பூர் வந்து டாப்பிக்கை பேசணும்னு நீங்க சொன்னீங்க. முதல்ல உங்க நேயர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வணக்கம். நிறைய விழாக்கள்லாம் வருது, பண்டிகைகள் வருது, எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மயிலாப்பூர்ன உடனே எனக்கு சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்ட் பேசுறதுனால ரொம்ப சந்தோஷம்.
மயிலாப்பூர்னாலே இந்த மாநிலக்கு ஒரு வீடு லாபம், பழைய காலத்து வீடு.
ஆமாம், அது ஏன்னா அந்த வீட்டுக்கே அந்த மாடி எதுக்குன்னா எங்கள் அக்கா பேர் லக்ஷ்மி தான்.
ஓ
எங்கள் அம்மா எல்லாம் சாமி பேராகவே வச்சுருக்கா, சரஸ்வதி, ராஜேஸ்வரி, சித்ரா அப்படின்னு, வசந்தி, எல்லாமே சாமி அம்மன் பேர் தான். நாங்கள் ஒம்பது பேர். ஆனால் எதுக்காக அந்த வீடு வந்துன்னா, எங்கள் பாட்டி வந்து அந்த பிஎஸ்சி ஸ்கூலுக்கு எதிர கொஞ்சம் தள்ளி ராமகிருஷ்ணா மடத்துக்கு பக்கத்தில், இது எங்கள் பாட்டியினுடைய பூர்வீக வீடு. ரெண்டாவது என்னென்னா, இந்த மயிலாப்பூர் ஃபேமிலின்னே பேர்.
ஓ அப்படியா?
ஏன்னா அவங்க பூர்வீகம் வந்து வடார்காடு மாவட்டம் எல்லாருமே, எங்கள் அம்மாவும் சரி அப்பாவும் சரி.
ஆ
பட் ஆனால் அவங்கெல்லாம் வந்து மயிலாப்பூரில் தான் அதிகமாக இந்த மாட வீதியை சுற்றி தான் எல்லாருமே சொந்தக்கார வீடு. எங்கள் பாட்டிக்கு அவங்க அம்மா கொடுத்த இடம் அது, அதை கட்டிட்டு அது மாடியில்.
ஓ சரி.
நாங்கள் என்ன பண்ணோம், கீழே ஒரு ஹால் தான், சின்ன ரொம்ப நிறைய கிரவுண்டு உள்ள இடம் அது, ஒரு கால் கிரவுண்டு இருக்கிற இடம் தான்.
ஆ ஆ
மாடியில் இருந்து நாங்கள் மாடியில் இருந்ததுனால அப்போ இன்னொரு சில லக்ஷ்மிலாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க, சினிமாவிலையும் வந்து சில பேர் இருந்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து இந்த மாடியில் இருக்கிற லக்ஷ்மின்னு ஆரம்பிச்சு அப்புறம் மாடி லக்ஷ்மி ஆச்சு.
மாநில
எனக்கு வந்து எங்கள் அம்மா வச்ச பேர் தான், அதனால சரஸ்வதி தான் என் பேர்.
ஆ ஆ ஆ
சச்சுன்ற பேர் வந்து வீட்டில் சும்மா, ஏன்னா பெரியவ யாராக இருந்தால் அவன் பேரும் இருக்கலாம், அதனால கூப்பிட முடியாது. மயிலாப்பூர் வந்து எங்களுக்கு எப்படி இந்த
இப்போ எங்கள் அக்காவை பற்றி நான் சொன்னேன் இல்லையா, இந்த பேர் வச்சதுக்கு காரணமே அங்கே கீழே ஒரு ஹால் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அது நாங்கள் எங்கள் சின்ன ஃபேமிலியெல்லாம் எங்கள் அம்மா அப்பாலாம், அப்பா வக்கீலாக இருந்ததுனால பாரிஸ், பாரிஸ்ன்னு எந்த பாரிஸ், அந்த பாரிஸ் இல்லை, மண்ணடியில் இருக்கிற பாரிஸு.
ஓ முன்னாடி
அந்த பாரிஸில் தான் வந்து எங்கள் அப்பா வந்து இருந்தா. ஏன்னா அங்கே ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக இருந்ததுனால மற்ற கூட பிறந்தவாங்களாம் அங்கேயே தான் இருந்தா.
ஆ
நானும் எங்கள் அக்காவும் மட்டும்தான். ஏன்னா எங்கள் அக்கா லேடிஸ் இன் சர்வீஸ் ஸ்கூலில் படிச்சிருந்தா. நான் ஸ்கூலுக்கு போகிற வயசே இல்லை அப்போ, ஒரு ரெண்டரை வயசு மூணு வயசு குழந்தையா தான் இருந்தேன் நான்.
ஓ ஆ ஆ
அப்போ வந்து தண்டாயுதபாணி கிட்ட வந்து அந்த இடத்த கேட்டார். கலாட்சேத்ரால இருந்தார் அவர்.
ஓ ஓகே
அங்கதான் அவர் கிளாஸ் எல்லாம் படிச்சுட்டு அங்கேயே கலாட்சேத்ரால ஒரு கோர்ஸ் மாதிரி அந்த அந்த காலத்துல வந்து பரதநாட்டியத்துக்கு வந்து அருண்டேல் ருக்மணி இருக்காங்க இல்லையா, அம்மா ருக்மணி அருண்டேல் அவங்க தான் மெயின்.
இப்படி இருந்தேன்.
ஸோ அதுலேருந்து அவர் என்ன பண்ணார், வெளியில வந்துட்டு அவர் தனியாக ஒரு க கிளாஸ் நடத்தி அவருடைய ஸ்டூடெண்ட்டை உருவாக்குறதுக்காக அவர் இது பண்ணார்.
ஓ
அப்போ வந்து எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்டதுனால அந்த ஹாலை கொடுத்தாங்க. அதுலேருந்து தான் எங்களுக்கு வந்து அந்த நாட்டிய தொடர்பு வந்து எங்கள் அக்காவுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக மயிலார மயிலாப்பூரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா, இது
ஆ இந்த ஃபெய்த்து கொடுத்தோம், ஃபெய்த்து ஸ்கூல், ஃபெய்த்து ஸ்கூலில் இருந்து
பி விஎஸ்ஐ ஸ்கூலில் நிருத்யோதயா, நிருத்யோதயா வந்து அங்கே அந்த பக்கத்துலேயே எங்கேயோ வந்து ராஜா பங்களான்னு எங்கேயோ இருந்ததாக சொல்லியிருக்கா.
விக்டோரியா. ஓ அப்படியா? ஆ ஆமாம் ஆமாம்.
அது நிருத்யோதயா தான் மயிலாப்பூர்ல எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு எல்லா கலையுமே, அதாவது நாட்டிய கலை மட்டும் இல்லை, அங்க வந்து நடிப்பு கிடிப்பு.
ஓ ஆ எல்லாமே
ஏன்னா டைரக்டர் கே சுப்பிரமணியன் பத்மா இருக்காங்க இல்லையா, பத்மா சுப்பிரமணியன் அவருடைய அப்பா அது.
அப்பா சொல்லுங்க அப்பா.
ஸோ அதனால அங்கேருந்து ஆரம்பிச்சது. அதனால எங்க அக்காவுக்கு பிடிக்கும். பட் எங்க ஃபேமிலியில வந்து அவ்வளவா சங்கீதம் எல்லாம் பிடிக்கும், நாட்டியம் பார்க்க பிடிக்கும், பட் நாட்டியம் கத்துக்க பிடிக்காது.
ஆ
அந்த மாதிரி எங்க அக்காவுக்கு வந்து முதல்ல என்னன்னா எங்க பாட்டிக்கு தான் ரொம்ப இஷ்டம்.
ஓ
ஸோ அதனால வந்து பரவாயில்லன்னு சொல்லி அவர்கிட்ட நீங்க இந்த ஹாலை வந்து கிளாஸுக்கு நீங்க எடுத்துக்கலாம், பரதநாட்டிய கிளாஸ் எடுத்துக்கலாம்.
ஆ
அதுலேருந்து தான் எங்களுக்கு எல்லாமே. ரெண்டாவது என்னன்னா மயிலாப்பூரை பற்றி தான் மெ மெயினாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கு.
ஆ
இப்போ நீங்க இருக்கீங்களே, அங்கே எப்பேற்பட்டவர் இருந்திருக்காரு தெரியுமா? யார் சொல்லுவா பார்க்கலாம்.
பாபுராவ் திவன் பக்கத்தில்.
ஆமா, அவருடைய பாட்டல்ல அவரே நடித்தவர், அவரே நடித்தவர்.
ஓ அப்பா
அந்த மாதிரி மயிலாப்பூர்ல வந்து அந்த சுற்று வட்டாரம் பூரா வந்து என்ன எதை பார்த்தீங்கன்னாலும் நீங்க வந்து ஒரு கர்நாடக சங்கீதத்துக்கு வந்து பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் எஸ் பாலச்சந்திரன்.
ஆமாம். ஆ ஏய் திருவாரூர் தேவராஜ் இல்லை, அதுக்கு ராமானிங்க அவர் வந்துருக்காரு.
ஆமா, அவர் நடத்தில் நான் அவர் அதுக்கெல்லாம் நான் சின்ன வயசுல, ஏன்னா நான் சின்ன வயசுலேயே ஆக்ட் பண்ண வந்ததுனால நான் கொஞ்சம் ரொம்ப மயிலாப்பூர்
போறீங்களா? ஆ பக்கத்தில் டிவி இல்லை, திருவாரூர் ஸ்ட்ரீட்டு
ஃபீலிங்லாம் இருக்கா அப்படிங்கிற சிக்கி கூட அங்கதான் இருந்தாங்க. டிவி ரத்தனம்.
டிவி.
மயிலாப்பூர் வக்கீலாத்து மாட்டு பொண்ணாவேன், மயிலாப்பூர் வக்கீலாத்து மாட்டு பொண்ணாவேன். வைகாசி ஆனி மாசம் குத்தாலம் போவேன், வைகாசி ஆனி மாசம் குத்தாலம் போவேன், மயிலாப்பூர் வக்கீலாத்து மாட்டு பொண்ணாவேன்.
ஏன்னா அவங்க வந்து இந்த காமெடி சாங்ஸ் எல்லாம் அவங்க தானே பாடியிருக்காங்க.
ஆ ஆமாம்மா,
அவங்க வந்து மாட வீதியில இப்போ இப்போ அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பெரிய ஷாப்பிங்.
பாரதி பாரதி ஆமாம், பாரதி தேட்டர் பக்கத்தில்.
ஆமா. அது அதுக்கப்புறம் எங்க சொந்தக்கார வீடெல்லாம் இருந்தது. மாட வீதியை சுத்தி எங்க அம்மா சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்குமே இருந்தது.
ஆ ஓ,
ரெண்டாவது மயிலாப்பூர் வந்து மயிலெல்லாம் ஆடின இடமா. அதாவது எங்க பாட்டியினுடைய அம்மா அம்மா எல்லாருமே பார்த்துருக்காங்க அந்த மயில். அதே மாதிரி அந்த குளம், அந்த இடம், அந்த மயிலாப்பூர்னால இன்னைக்கு கூட எனக்கு நான் வந்து இப்போ ஏன்னா அது ரொம்ப ஜனரஞ்சகமா போய் நாங்கள் ரொம்ப வருஷம் நாங்கள் வீர திருமகன் ஆக்ட் பண்ணும்போது கூட நான் அங்கதான் இருந்தேன்.
அப்போ தான் எப்படி மயிலாப்பூர், அப்போ எப்படி மயிலாப்பூர்ல இவ்வளோ கூட்டம் தான் இருக்காது,
இப்போ கூட்டம்னா உங்களுக்கு வந்து நீங்க இப்போ பார்க்க போனீங்கன்னா நீ டே பை டே வந்து ஜாஸ்தியாக தானே ஆயிட்டு இருக்கு எல்லாமே.
அங்கே காமமாக இருக்குல்ல.
பாப்புலேஷனை நீங்க வந்து கணக்கு நம்ம போட முடியாது.
ஓகே,
ஆனா அப்ப இருந்த பாப்புலேஷனுக்கு ரெண்டாவது வந்து அப்போ வந்து அந்த சுற்று வட்டாரம் பூராவுமே ரொம்ப அழகா இருக்கும்.
ரொம்ப அழகாக இருக்கு. ஆமாம்.
அந்த குளம் வந்து முப்பது நாள் நைட்ல கட்டிட்டு தான் எங்க பாட்டி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய தெரியும்.
ஓ ஆ
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க பாட்டியினுடைய பெரிய பிரதரு, சின்ன பிரதர், எங்க பாட்டிக்கும் ஒரு பங்கு இருந்தது. எனக்கு ரெண்டு பேர் நான் சொல்ற அந்த மயிலாப்பூர் பாட்டின்றவா வந்து பிஎஸ்சி ஸ்கூலுக்கு சொந்தம், ஆத்துக்காருக்கு சொந்தம்.
ஓ அப்படியா? என்ன
அதனாலதான் பிஎஸ்சி ஸ்கூல் எங்களுக்கு சொந்தம்ன்றது நாங்க சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இப்ப இருக்கிற அவளுடைய ஜென்ரேஷன்ல எனக்கு யாரு என்னன்னு தெரியாது.
தெரியாது.
அப்ப அந்த காலத்துல எங்க பாட்டி சொன்னதை நான் வந்து எடுத்துக்கிட்டது. அப்போ எங்க பாட்டிக்கும் வந்து அதாவது இந்த பஸ் சர்வீஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இப்ப சொந்த சொந்தமா பஸ் இருக்கும். அது எப்படின்னா இப்ப எப்படி ஆம்னி பஸ் வருது, private bus, அது பேர் வந்து கணபதி, நடராஜா அந்த மாதிரி.
Private private bus private bus Ganapathi அது. ஆ
அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா மா மாமல்லபுரத்துக்கு மகாபலிபுரம் போறதுக்கு இந்த பலகவாராவதி வரைக்கும் தான் போகணும். இந்த பலகவாராவதின்றது வந்து உங்களுக்கு அதான் லாட்டிஸ் பிரிட்ஜு, லாட்டிஸ் பிரிட்ஜ் வரைக்கும்.
ஓ ஹாமில்டன் பீச்சு. ஹாமில்டன் ஆமாம்.
ஸோ அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே டிமாண்ட் பண்ணி கூப்பிடுவாங்க.
ஓ
கூப்பிட்டு எங்க பஸ்ல வாங்க, உங்க பஸ்ல வாங்க அப்படின்னு. எங்க பாட்டிக்கும் ஒரு ஷேர் இருந்தது, அவங்களுக்கும் ஒரு பஸ்ஸு.
போட்டி.
ஏன்னா அப்ப எங்க வந்து அவங்க ரொம்ப சின்ன வயசுலயே இதுவாயிட்டாங்க.
ஓ
அவங்க அவங்களுக்கு அதனால இஷ்யூஸ் கிடையாது.
ஆ ஓ
அவங்களுடைய அக்கா பஸ்ஸுடைய வகையறா அந்த வாரிசு தான் நாங்கெல்லாம்.
ஆ
அவங்களுடைய பொண்ணு எங்க அம்மா. அப்படிப்பட்ட இருந்தாலும் எங்க பாட்டி எங்க கிட்ட இருக்கும்போது அவங்க என்னன்னா இவ்வளவு அழகா இருக்கிறவங்க இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இவங்களுக்கு ஏன் இதெல்லாம் சொல்லி கொடுக்க கூடாதுன்றதுக்காக இந்த நாட்டியம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. தற்செயலா சினிமாவும் எங்களுக்கு வந்தது. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த மயிலாப்பூர்ல வந்து அப்போ வந்து கோடம்பாக்கம்லாம் கிடையாது, ஸ்டுடியோ ஏதோ இருந்ததே தவிர ஆர்டிஸ்ட்னு பார்க்க போனீங்கன்னா சுற்று வட்டாரம் பூரா இது மயிலாப்பூர் தான்.
ஆ ஆமாம், ஒன்றுமே கிடையாது. மயிலாப்பூர் தான்.
நீங்க வந்து கதாசிரியர் எடுத்துக்கோங்க, டைரக்டர் எடுத்துக்கோங்க, ப்ரொடியூசர் எடுத்துக்கோங்க, மியூசிக் டைரக்டர் எடுத்துக்கோங்க, பாட்டு பாடுற டிஎம்எஸ் எடுத்துக்கோங்க, சீர்காழி சீர்காழி எடுத்துக்கோங்க, திருச்சி லோகநாதன் எடுத்துக்கோங்க, எவ்வளோ பேர், அவ்வளோ பேர் சொல்றதுக்கே எனக்கு இன்னைக்கு
ஆ ஆமாம். சரி ஓந்துறாங்க திருச்சி வா. ஏன் உங்கள் பக்கத்து வீடு, பக்கத்து அபிராமபுரம் இவி சரோஜா டிஆர் ராமண்ணா.
ஆமா ஆமா ஆமா. அதெல்லாம் அது- அதாவது இதுல ரெண்டு இதுவா நம்ம பிரிச்சுக்கணும். இப்ப நீங்க நடனத்துக்கு நடனத்துக்குன்னு பிரிச்சீங்கன்னா குமாரி கமலா தான் ஃபர்ஸ்ட்.
ஆமாம். ஓ அப்பா, அங்கே இருந்தாங்களா?
குமாரி கமலா தான் ஃபர்ஸ்ட்.
நேரங்களா?
ஆமா, அவ சாந்தம் தான் என்ன பட்டி எல்லாமே மயிலாப்பூர் சேர்ந்தது தானே.
ஓ ஆ ஆ.
அந்திமயங்குதடி ஆசை பெருகுதடி, அந்திமயங்குதடி ஆசை பெருகுதடி, கந்தன் வர காணனே.
அப்புறம் தான் அவங்களுக்கு எல்லாமே.
இப்போ லலிதா பத்மினி வந்து முன்னாடி மயிலாப்பூர்ல இருந்தா?
ஆமாம், நம்ம இது கென்னடி ஸ்ட்ரீட்டுன்னு இருக்கு இல்லையா உங்களுக்கு, அந்த நாகேஸ்வரராவ் பார்க்குக்கு எதிர எம்எஃப்எஸ்சிலாம் இருக்கே இப்போது, அதுக்கு பக்கத்தில் தான்.
ஓ ஆமாம், நாகேஸ்வர பாட்டி இருக்கு. ஆ ஆமாம் ஆமாம், மயிலாப்பூர் ஃபைனான்ஸ்.
அங்கே தான் வந்து வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்துக்கு நான் இது அமைச்சார், கோரியோகிராஃபு நடன அமைப்பு ஹீராலால், அவரும் அங்கே தான் இருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆ அதான்
ஸோ அதனால் மயிலாப்பூரில் வந்து இல்லாதவங்களே இருந்திருக்க மாட்டாங்க.
இது கடை
நீங்கள் அடுத்த ஜென்ரேஷன் கூட என்னால் சொல்ல முடியும். நீங்கள் குஷ்பு வந்து வந்த புதுசில் அவங்க ஆக்ட் பண்ண வரும்பொழுது இங்கே தான் இருந்தாங்க ஒரு ஃப்ளாட்டில். ஏன்னா அந்த ஃப்ளாட்டு ரொம்ப ராசியான ஃப்ளாட்டு.
ஆரியபுரம் பிளேட், ஆரியபுரத்தில்.
ஆ இங்கே இல்லை, இங்கே என் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஆழ்வார்பேட்டையிலேயே இருந்தாங்க.
அப்படியா? ஆ
அந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே இங்கே இருந்திருக்காங்க. மயிலாப்பூரில் வந்து என்னென்ன சொல்ல முடியும்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முக்கியமானது வந்து அந்த கபாலீஸ்வரர் கோயிலும் கற்பகாம்பாளும் வள்ளீஸ்வரன் கோயில்.
ஆகா ஆமாம்.
அதாவது ஈஸ்வரன் கோயில்லையே வந்து அவ்வளோ கோயில் இருக்கான். எனக்கே வந்து ஓரளவுக்கு தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து ஒரு ஐஏஎஸ் ஒருத்தர் ரிட்டையர்டு, அவர் வந்து அறநிலையத்துறையில் இருந்தார்.
ஓ
அவர் சொன்னார், அம்மா உங்களுக்கு சிவராத்திரிக்கு நீங்கள் இந்த மயிலாப்பூரில் இருக்கிற கோயிலுக்கு போனாலே போகிறோம், அதை சுற்றி அவ்வளோ சிவன் கோயில் இருக்குது, ஆனால் சின்ன சின்னதாக இருக்குது, ஆனால் காரணீஸ்வரன் கோயில், மல்லீஸ்வரர் கோயில் அதெல்லாம் தெரியும், அதை தவிர வேறு இருக்குது அப்படிங்கிறார்.
புண்ணியம். காரணீஸ்வரர் கோயிலாம்மா? அப்பா.
அவ்வளோ பூர்வீகமான இது, அது ரொம்ப பாடல் பெற்ற ஸ்தலம்.
அப்புறம் அப்பர் சாமி கோயில், அப்பர் சாமி கோயில், அப்பர் சாமி.
ஆமாம், அது இதை தவிர எனக்கு எங்கள் வீட்டுக்கு ரொம்ப ஒரு குலதெய்வம் மாதிரி நினைக்கிற வந்து முண்டகண்ணி அம்மன் கோயில்.
ஆ வா,
அது வந்து என்றைக்கும் இன்றைக்கும் இதுவாக இருக்குது. இன்றைக்கும் நான் அதுக்கு போயிட்டு தான் இருக்கேன். கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு தரியாவது போகாமல் இருக்க மாட்டேன். அந்த தெப்ப உற்சவம், அதில் நான் தெப்பத்திலேயே சின்ன வயசாக இருக்கும் பொழுது கூட நான் அதில் ஆமாம் தெப்ப உற்சவம் பார்த்துருக்கேன்.
அங்கே இருக்கீங்களா? எப்போ பேர் இருக்கீங்க? ஓ அப்பா
அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் நின்று மேல் மாடியில் நின்று பார்த்தா அறுபத்தி மூவர் தெரியும், தேர் தெரியும்.
அப்பா அப்பா.
எனக்கு அந்த வீட்டை
அம்மா அப்படிதான் போவோம், வீட்டு வழியாக போவோம் அறுபத்தூர்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா எங்கள் வீட்டு கார்னரில் தான் திரும்பும்.
ஆ
ரெண்டாவது என்னென்னா அந்த வீடு வந்து அவ்வளோ அழகு, பட் ஆனால் காரெல்லாம் நிறுத்த முடியாது, ஸ்ட்ரீட் ஹவுஸ் அது.
நிறுத்த முடியாது இல்லை.
இடமும் வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுனால அது விற்கும்படியான ஒரு இதில் வந்தது. இல்லைன்னா நான் நிச்சயமாக அதை விற்றுருக்கவே மாட்டேன்.
அம்மா விற்க முடியாது.
ஏன்னா அந்த வீடு மேலே எனக்கு அவ்வளோ ஆசை, அவ்வளோ பேரும் புகழும் தந்த வீடு. அதில் அவ்வளோ ஆர்டிஸ்ட்.
வீடு ராசியான வீடு.
அதாவது அதில் என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா முக்கியமாக அந்த வீட்டுக்கு தண்டாயுதபாணி பிள்ளை அவர்களுக்கு அந்த இடத்த கொடுத்ததுனால டிஆர் ராஜகுமாரி அம்மா கூட வந்திருக்காங்க அங்கே.
அடாடா அப்பா.
பெரிய பாக்கியம் வச்சேன்.
ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஒரு விஷயம் அது.
ரொம்ப விஷயம் அப்பா.
நான் ரொம்ப சின்ன, நான் வந்து ராணின்ற படம் தான் நான் நாலரை வயசில் ஆக்ட் பண்ண ஆரம்பித்தேன்.
தீப்பெட்டி ராணி.
அதுக்கு வா அதுக்கு வாய்ப்பு கிடைச்சதே எனக்கு அவர்கிட்ட வந்த டேரக்டர் தான். ஏன்னா அவர் சினிமாவும் ஏசிய சாமி அவர்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
ஓ அப்பா, ஏ சாமி.
ஸோ அங்கே வந்து கேஆர் ராமசாமி அவர்கள் வந்திருக்காரு, பாட்டு பாடுறவங்க வந்திருக்காங்க, கவிஞர்கள் வந்திருக்காங்க, நிறைய கவிஞர்கள் அங்கே வந்திருக்காங்க.
ஓ அப்பா
பாரதிதாசன் அவர் மாதிரி ப இருக்கிறவங்கெல்லாம் வந்திருக்காங்க. சின்ன அண்ணாமலை வந்திருக்காரு அங்கே.
அப்பா,
அந்த மாதிரி வந்து அந்த வீடு வந்து ரொம்ப நல்ல அருமையான வீடு, ஒரு நல்ல ஆசீர்வாதத்தோடு உள்ளே இருக்கிற வீடுன்னு சொல்லலாம்.
ஆமாம்,
சாய்பாபா கோயில் அது நிச்சயமாக மறக்க முடியாது.
மறக்க முடியாதுப்பா.
முதல்ல சாய்பாபா கோயில் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருந்தது அப்போது.
ஒரு சின்ன குட்டியாக இருக்கும்.
அது அப்போல்லாம் நான் அடிக்கடி போயிருக்கேன்.
நான் இவரே பார்த்துருக்கேன், நரசிம்ம சுவாமிஜியே பார்த்துருக்கேன்.
ஆமாம், அவரே எங்களுக்கு சொந்தம்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்கா ஏதோ.
அப்படியா?
ஏன்னா எப்படியா இருந்தாலும் அந்த அந்த அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது அதனால தான் நான் வந்து ஷூட்டிங்க்கு போகிறதுக்கு சிரமமாக இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கும் பிடிச்ச இடம் எனக்கும் பிடிச்ச இடம்ன்றதுனால மயிலாப்பூருக்கு கொஞ்சம் அருகாமையில் ஆழ்வார்பேட்டையில் இருக்கேன் நான். ரெண்டாவது பாபநாசம் சிவர் அவர்களை நான் பார்த்துருக்கேன்.
ஐயோ மறக்கவே முடியாது.
பீலில்லா வீடு எதிர்த்த வீடு பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் நான் நமஸ்காரம் பண்ணியிருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா?
ஏன்னா நான் ஜெமினியில் ஔவையார்லாம் ஆக்ட் பண்ணும்போது அவர் இருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
அவர் வந்து அசோக் ரமணியனுடைய தாத்தா.
பாபநாச சிவன்னா மயிலாப்பூரில் கற்பகவல்லி பா பா பாட்டு பாட்டிருக்கார். கற்பகவல்லி பாட்டு பாட்டிருக்கேன். ஹரிதாஸில் கிருஷ்ணா முகுந்தா மறக்க முடியுமா? இல்லை வந்து உனக்கு என்ன பயங்கர.
இல்லை, ஆமாம் ஆமாம், அவருடைய பாட்டுக்கள் வந்து அவ்வளோ இது. என்னை ஔவையாரில் நான் ஆக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னை பார்த்துட்டு, ஏன்னா எங்கள் பெரிய அக்கா எங்கள் பாட்டிக்கெல்லாம் வந்து எல்லாருமே தெரியும்.
ஓ
இன்னொரு விஷயம், இதை பற்றி சொல்ல போனால் இது வந்து ஒரு எபிசோடில் முடிகிற விஷயம் இல்லை.
முடியும், பயங்கரமாக முடியும்.
நாடகம் நாடகம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு எதிரியே ஒரு மயிலாப்பூர் கிளப்புன்னு ஒன்று சின்ன ஒரு கார் ஷெட்டில், அதுவும் எங்கள் சொந்தக்கார வீடு தான்.
ஓ அப்பா அப்பா.
எதிர் எதிர்த்தோடைய கபாலி நிவாசன் போட்டிருக்கோம் அந்த வீடு.
ஆ
பிஎஸ்சி கிரவுண்டுக்கு பின்னாடி வரும். இப்போ தட்சிணாமூர்த்தி ஹால்லாம் இருக்கேன், அந்த கிரவுண்டுக்கு பின்னாடி வரும்.
ஓ ஓ
அங்கே வந்து ட்ராமா இதெல்லாம் நிறைய நடக்கும்.
ஆ
பிஎஸ்ஐ ஸ்கூலில் யார் யார் படித்தான்றது எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. அது யார் யாருன்னா A V M Saravanan, Gemini Balu sir, so, அப்புறம் ஜெய்சங்கர்.
so ஓ ஜெய்சங்கரமா?
நர் ஜெய்சங்கரும் அங்கே அங்கே படித்தவர் தான்.
ஓ அப்பா அப்பா.
ஸோ எல்லாருமே அந்த பக்கமாக தான் போவாங்க. அப்போ வந்து சீனியர் செகண்டரி ஸ்கூல் கிடையாது, வெறும் பிஎஸ்ஐ ஸ்கூலு.
வெறும் பேசி தான்.
ரொம்ப டிசிப்ளின்னு, இப்படித்தான் வந்து உட்காரணும், இப்படித்தான் வந்து கடவுள் வாழ்த்து சொல்கிறதுக்கு கூட அவ்வளோ இது இதுவாக இருப்பாங்க அவங்க.
வா,
அது ராமகிருஷ்ணா மடம், அது என்னால் மறக்கவே முடியாது.
மறக்கவே முடியாது ராமகிருஷ்ண படம்.
நான் ரொம்ப சின்னவளாக இருந்ததுனால, அதாவது அந்த ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமான்னு கேட்பாங்க.
ஐம்பியில் வளையுமா? ஆ
அஞ்சு வயசில் ஒன்று தெரிஞ்சது. ஏன்னா அஞ்சு வயசில் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் மனசில் நமக்கு பதிஞ்சதுன்னா அது ஐம்பது வயசில் அதுக்கு மேலே கூட இருக்கும்.
அப்படியே பழிஞ்சிடும், அப்படியே இருக்கும்.
எதனால் நான் இதை சொல்கிறேன்னா, அந்த ப்ரேயர் கால காலங்காலத்தால் எங்களுக்கு வந்து பக்கத்து வீடு, அந்த காம்பவுண்டும் எங்களுக்கும் பக்கத்துலேயே.
ஆ ஸோ கேட்கும் உங்களுக்கு. ஆ
ஃபோர் தேர்ட்டிக்கு ஃபோர் ஓ கிளாக் ஒரு பெல் அடிப்பேன்.
அப்பா.
அப்படின்னா அந்த சாமியார்கள்லாம் எழுந்திருக்கணும்னு அர்த்தம்.
ஆஹா
அதுக்கப்புறம் அவங்க குளிச்சு கிளிச்சுன்னா டீ மாதிரி இது பண்ணுவாங்க, ப்ரேயர் ஒன்று உண்டு. அதுக்கப்புறம் தான் எல்லாமே உண்டு ப்ரேயர்.
ப்ரேயர் சாங்
ஸோ இது அத்தனையுமே அதில் இருக்கும். ரெண்டாவது நான் ரொம்ப சின்ன, ஏன்னா பெண்கள் யாரும் பெரியவங்களாக இருக்கிறவங்க யாரும் உள்ளே மடத்து உள்ளே போகிறதுக்கு அலௌடு கிடையாது.
போக மாட்டாங்க. ஆமாம் ஆமாம்,
நான் வந்து ரொம்ப சின்ன வயசாக இருந்ததுனால நான் அது உள்ளே போய் அந்த ப்ரேயருக்கெல்லாம் வந்து உட்காந்துருக்கேன். நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன். நான் அது அதனால் என்ன சொல்ல வர, அந்த தெய்வீகத்தினுடைய இது வைப்ரேஷன் அந்த நமக்கு மனசில் வந்து பதிஞ்ச இடம்.
உங்களுக்கு பட்டிருக்கு அப்படியே மண் வந்து.
அந்த மாதிரி நிறைய சிறப்புகள் இருக்குது. அதாவது ஒன்று
ஏன் இந்த பந்தப்பட்டுருக்காங்க மயிலாப்பூர் கேச பெருமாள், மாதவ பெருமாள், பெருமாள் கோயில் இருக்கு.
ஆ ஸ்ரீனிவாச பெருமாள், ஆமாம், வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அதான் சொல்கிறேனே, அந்த குளம், அந்த இடம், அந்த அந்த சுற்று வட்டாரம், அந்த காய்கறி கடையில் இருக்கிற பழைய ஆட்களினுடைய பசங்கள்லாம் கூட இருக்கும்.
ஆ மாதவ பெருமாள், கேச பெருமாள், பழைய தனித்துறை தனித்துறை மார்க்கெட்டு, தனித்துறை மார்க்கெட்டில் அந்த காலத்தில்
ஆமாம், தண்ணித்துறை மார்க்கெட்டு, அங்கே ஒரு ராமர் கோயில், அது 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 ஒரு விசேஷம்.
ஆஞ்சநேயர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில்,
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று சொல்லப்போனால் இப்போ ஒவ்வொருத்தரை பற்றியாக டான்ஸு, குமாரி கமலா அவங்கள பற்றியெல்லாம் சொன்னேன். இன்னும் வந்து நிறைய இருக்குது. பாட்டு இவாளெல்லாம் சொல்லியாச்சு. நம்ம மியூசிக் டைரக்டரில் வந்து அந்த காலத்தில் வந்து எம்எஸ் விஸ்வநாதன் அவர், டிஆர் பாப்பா, எஸ்வி வெங்கட்ராமன் அவர் ரொம்ப ஜெமினிலெல்லாம் சந்திரலேகா சந்திரலேகா டைம்லலாம் ஆர் சுதர்சனம் எனக்கு அன்னையில் போட்டார் ஓ பக் பக்கும் பாட்டு,
டிஆர் பாப்பா, ஆமாம் அவர் தான் இது பண்ண மீ மீராக்கு தான் பண்ணு மீராக்கு. ஓ அண்ணன் அவன் ஓ பக் பக்
ஓ பக் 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 பக்கும் பக்கும் மாடப்புறா பக்கம் நிற்கும் மாடப்புறா பருவ கால கதைகள் சொல்வேன் நீ வா.
அது அவர் தான். எம்எஸ் விஸ்வநாதன் ரோஜா மலர் ராஜகுமாரி போட்டவர்.
ராஜாவன் ராஜகுமாரி
ஸோ அந்த மாதிரி இவர் லிங்கப்பா, அவர் மந்தவழி, வேதான்னு ஒருத்தர் இருந்தார்.
இல்லைங்கப்பா இவர் வேதா
அந்த மாதிரி மியூசிக் டைரக்டர்ஸ் எக்கச்சக்கம். இளையராஜா கூட முதல்ல ஆரம்பத்தில் பாவலர் பிரதர்ஸ் அங்கே தான் இருந்தாங்க.
இங்கே மயிலாப்பூர்லையா?
சித்திரகுலத்தை மாமா தேவா அங்கே தான் இருந்தார்.
ஓ பாப்பா
இந்த மாதிரி நிறைய பேர்கள் வந்து அதுக்கப்புறம் எல்லோரும் அங்கே இருந்து தான் அங்கேருந்து அவங்களுக்கு ஒரு இந்த சினிமானுடைய ஒரு இது கிடச்சி.
ராசி, மயிலாப்பூர் ராசி
அதே மாதிரி நாடக நடிகர்கள், நாடக நடிகர்கள் மனோகர் மனோகர் இருக்கட்டும், யார் அதை டிகேஎஸ் பிரதர்ஸ்னால் எல்லாமே.
ஆர் எஸ் மனோகர்.
அதாவது மயிலாப்பூர்ன்றது வந்து கரெக்டாக அந்த குளத்தை சுற்றியோ லஸ்ஸோட முடியாது. அது ராயப்பட்டா வரைக்கும் கூட எக்ஸ்டெண்ட் ஆகும்.
ஆமாம், ஃபுல்லாக ரவுண்டு.
இந்த பக்கம் மந்தவெளி அந்த சைடு எக்ஸ்டெண்ட் ஆகும்.
ஆ ராயப்பேட்டை. ஏ இவர் எஸ்டி சகஸ்திரமாக தான் இருந்தார்.
எஸ்வி சசனமும் அங்கே தான் இருந்தார்.
ஆ
நான் நான் எல்லாருமே சிவாஜி அண்ணன் கூட கலைவாணர் கூட ராயப்பேட்டையில் தானே இருந்தார் முதல்ல. எல்லாருமே எல்லாருமே அங்கே தான் இருந்தாவா.
அப்படியா? ஆ ஓ பரவாயில்ல.
எதுக்காக சொல்ல வரேன், எல்லாரும் டி நகரில் வந்து நிறைய தெலுங்கு இவாள்லாம் இருந்தாங்க. நிறைய இங்கேயும் இருந்தாங்க, இந்த பக்கமும் இருந்தாங்க நிறைய. வைஜெயந்தி மாலா, அவங்கள அவங்கள எப்படி மறக்க முடியும், வைஜெயந்தி மாலா இருந்தாங்க.
இந்த பக்கம் ஆழ்வார்பேட்டை.
வெறும் பரதநாட்டியம் டான்ஸர் மட்டும் சொல்ல போனால் பொள்ளாச்சி கமலா, அதுக்கப்புறம் கேரளா சிஸ்டர்ஸு, இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க.
ஓ ஆ ஆமாம் வா.
கொச்சின் சிஸ்டர்ஸு, எல்லா சிஸ்டர்ஸ் அவங்கெல்லாம்.
ஓ வா
நானும் எங்கள் அக்காவும் சிஸ்டர்ஸ் தான், பட் ரெண்டே பேர் தான். அவங்களதெல்லாம் மூணு பேர் அந்த மாதிரிலாம் கூட இருந்திருக்காங்க. வந்து அதுக்கப்புறம் வந்து இன்னும் நான் ஈவி சரோஜா, ஈவி சரோஜா வந்து ஆ முக்கியமாக இன்னொன்று சொல்லணும். இந்த பரதநாட்டிய ஆசிரியரில் வந்து ரெண்டு தலைகள் ரொம்ப முக்கியமான தலை, முக்கியமான தலை தண்டாயுதபாணி உள்ள ஒருத்தர் வழுவூர் ராமையா பிள்ளை.
கே தந்தாரம் பிள்ளை வழுவூர் ராமையா அப்பா அப்பா.
வழுவூர் ராமையா பிள்ளை அவர்களுடைய சிஷ்ய தான் குமாரி கமலா.
ஓ
நானும் அவருடைய சிஷ்யை. எப்படின்னு கேட்டால், எனக்கு தண்டாயுதபாணி பிள்ளையினுடைய இதில் தான் நான் கீழே எப்போ பாரு அந்த சின்ன வயசில் இருந்ததுனால தான் அந்த நடனம்ன்ற இது ஞானம் வந்து எனக்கு வந்தது.
ஓ அப்பா அப்பா என்னது
அந்த வயசுலேயே சும்மா எழுந்த ஒரு குழந்தைகள் ஆடாத அந்த மாதிரி வைஜெயந்தி மாலாக்கெல்லாம் அவர் போய் கிளாஸ் நடத்த போவார், என்னையும் கூட கூட்டிகிட்டு போவாராம்.
அப்பா? ஓ
வைஜெயந்தி மாலா அவர்களே சொன்னாங்க, நீயும் கூட வருவேன். நாங்கள் எனக்கு அப்போ ஞாபகமே இல்லை அது.
ஞாபகம் இல்லை.
சொன்னாங்க நீ இந்த மாதிரி வருவேன்னு. அப்புறம் வந்து எனக்கு வந்து அதாவது அந்த காலத்தில் ஒரு ஒரு பாணின்னு உண்டு, ஒருத்தர் பாணி இன்னொரு பாணி கலக்க மாட்டாங்க.
அம்மா ஒரு பாணி
அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு வழுவூர் ராமையா பிள்ளையினுடைய பாணியில் வந்து அவருடைய சீனியர் முதல் சிஷ்யன்னு ராமசாமின்னு இருந்தார், ராமசாமி பிள்ளை.
அப்பா
அவர் தான் எனக்கு வந்து வாத்தியார் இருந்தார். நான் ஸ்டேஜில் பண்ணும்போதெல்லாம் கூட அவர் தான் எனக்கு இருந்தார்.
அவர் தான்
அதுக்கப்புறம் அவருக்கு கீழே என்ன கேஜே சரசா, சரசாவும் எங்கள் வீட்டில் முதல் முதல்ல கேஜே சரசா எங்கள் வீட்டுக்கு தான் முதல் முதல்ல வந்தாங்க.
கேஜே சரசா. அப்பா அப்பா பழைய காலத்து தெரிஞ்சிருக்கு.
அவங்க அப்புறம்தான் ராமையா பிள்ளை அவர்கிட்ட போனாங்க, அவங்களும் இதுவாக இருந்தாங்க. இந்த மாதிரி அந்த வாத்தியார்கள். அதை தவிர வந்து முத்துசாமி பிள்ளை, பந்தநல்லூர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, பந்தநல்லூர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைன்றவர் வந்து ஒரு கால் அவருக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால கொஞ்சம் ஊனமாயிடுச்சு. பட் இருந்தாலும் எழுந்த அருமையாக ஆடி காமிப்பார்.
மூணு மணி அப்பா.
எங்கள் அக்கா அவர் ஸ்டைலையும் கற்றுண்டா.
ஓ அப்பா. ஆ
அப்புறம் வந்து பாபநாசம் சிவன் பேர், அருணாச்சலம் பிள்ளைன்னு பேர், நிறைய அதாவது க இந்த பரதநாட்டிய கலைஞர்களில் வந்து ஆசிரியர்கள் வந்து அவ்வளோ பேரும் இருந்தாங்க.
அப்பா
அப்புறம் நாதஸ்வர வித்வான்கள்.
நான் சொல்லுவேன்
அதாவது எது இல் நீங்கள் ஏதாவது இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு இல்லாததே கிடையாது.
சொல்ல முடியாது. மயிலாப்பூர் இல்லாத வித்தவனே இல்லை. எதில் விட்டுமே ப்ரொடியூசர் எஸ் எஸ் வாசன்
அது ஏ ஆமாம் அவர் ஆமாம் அவர் ஆமாம் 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 அவர் தான் ஜெமினி.
வீடு வாசன் வீடு ஜெமினி ஸ்டுடியோ
ஜெமினி வந்து அவர் தான். அதனால் அவருடைய படம் தானே சந்திரலேகா, ஔவையார், இதெல்லாம் நாங்கள்.
சந்திரலேகா அபூர்வ சகோதரர்கள் அதெல்லாம்.
ஆமாம் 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 நிச்சயமாக. நிறைய பேர் வந்து பத்திரிகையாளர்கள், அந்த குண்டூசி எவ்வளோ பத்திரிக்கை இருந்தது. அப்புறம் கதிர்னு ஒரு படம் இருந்தது, இருந்தது நாரதர் சேது, நாரதர் ஸ்ரீனிவாசராவ்.
குண்டுசி கோபால், குண்டுசி கோபால், நாரதர் ஏ சீனிவாசராவ் நாரதர்.
ஆமாம், அதாவது தினத்தந்தி ஆஃபீஸும் அங்கே தான் இருந்தது. பத்திரிக்கை துறையை நீங்கள் எடுத்தீங்களானும், அதாவது இல்லாத துறையே க அதை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம், ஒரு கடல் மாதிரி.
மயிலாப்பூர் அவ்வளோ பாக்கியம் பண்ணிருக்கு.
ஆனால் அது எதனாலன்னு எனக்கு ஒரு காலையில் இன்றைக்கி இந்த இதை பற்றி உங்ககிட்ட பேசணுன்னும் பொழுது ஒரு சின்ன யோசனை அப்படி போச்சு.
ஆ
என்னென்னா, ஓ கபாலீஸ்வரர் தான் இத்தனை அழகையும் பார்க்கணும்னு சொல்லி இவ்வளோ பேரை சேர்த்துருக்காரு. <laughs> ஏன்னா மயில் ஆடின இடம் அது. ஸோ அதனால தான் அது மயிலாப்பூர் அப்படின்னு.
மயிலே கையில கையிலே மயிலாச்சே.
வேறு.